அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. உங்களுக்கு இழைக்கப்பட்ட தீங்கை நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடாதா என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, உங்கள் மீட்புக்காக உங்கள் பொருட்டு தனக்கு இழைக்கப்பட்ட எல்லா தீங்குகளையும் தனக்கு இழைக்கப்பட்ட எல்லா துன்பங்களையும் இயேசு கிறிஸ்து பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு கல்வாரி மலையில் தன்னையே சர்வாங்க தகன பலியாக ஒப்புக் கொடுக்கும் முன் தனக்கு தீங்கு செய்த அனைவரையும் மன்னித்து பரலோக பிதாவின் கரங்களில் தன் உயிரை ஒப்புக் கொடுத்து இயேசு மரித்தார். அந்த இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ அழைக்கப்பட்ட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இழைத்த ஒரு தீங்கை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளால் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் உங்கள் பகைவர்களை அன்பு செய்து கடவுளின் பிள்ளைகளாக வாழாமல் உங்கள் பகைவர்களை வெறுத்து பகைத்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து சாத்தானின் பிள்ளைகளாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இது சரியான வாழ்க்கை அல்ல, இது முறையான வாழ்க்கை அல்ல என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அவர்கள் செய்த தவற்றை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சுட்டி காட்டுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை போல் அனைவரையும் அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறோம். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் நாம் சாத்தானின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்மை அன்பு செய்கிற மக்களை மட்டும் நாம் அன்பு செய்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோம். மாறாக நம் பகைவர்களையும் நம் எதிரிகளையும் நம்மை துன்புறுத்துபவர்களையும் நம்மை இழிவாக பேசுபவர்களையும் அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம் என்பதை உணர்ந்து வரப்போகிற நாட்களில் அனைவரையும் அன்பு செய்து வாழ்வோம். இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். இயேசுவின் சீடர்களாக சீடத்திகளாக வாழ்வோம். இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக நாம் மலர்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்கள் பகைவர்களையும் எதிரிகளையும் அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.